மரணம் எனக்கும் ஒரு நாள் நிகழும். அது நான் அறிந்தே வைத்திருக்கிறேன். என்றாவது ஒரு நாள் நான் மரணித்து விடுவேன். என்னுடைய பிள்ளைகள் அவர்கள் மனதில் நான் நிச்சயமாக இருப்பேன். ஒரு படமாக இருப்பேன். நீ என்ன சாதனை செய்துள்ளாய் என்றால், செய்துள்ளேன். ஒரு யூடியூபராக ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடியோக்களை நான் சிதம்பரம் கொள்ளிடம் என்ற பெயரில் பதிவிட்டுள்ளேன். பத்து நாடுகளுக்கு சென்றடைகிறது. ஜப்பானுக்கு, அமெரிக்காவிற்கு என்று பல நாடுகளுக்கு சென்றடைகிறது. அது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. நான் சாதித்திருக்கிறேன் என்ற எண்ணம் எனக்கு வருகிறது. முகநூலில் எனக்கென்று சில பக்கங்களை, குழுமத்தை ஏற்படுத்தியுள்ளேன். Architecture of temples of Tamil Nadu என்று ஒரு குழுமம். பலர் அதில் பார்க்கிறார்கள். நான் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் சென்று சிற்பங்களை அதை படம் எடுத்து வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. பொழுதுபோக்காக தொடங்கியது. இன்று அது ஒரு பதிவாகவே இருக்கிறது. ரேஷனல் திங்கிங், பகுத்தறிவு, அப்படி ஒரு குழுமத்தையும் வைத்துள்ளேன். தமிழ்நாட்டு வரலாறு என்பதையும் வைத்துள்ளேன். பலர் தலைவர்கள் அவர்கள் பேசியதை தமிழ் பற்றி அதையெல்லாம் பதிவிட்டுள்ளேன். வேறு என்ன வேண்டும்? வேறு என்ன வேண்டும்? எல் என தனியாக ஒரு புத்தகத்தையும் எழுதி வருகிறேன். மறையூர் சித்தர் என்ற வகையில் சித்தர்கள் எப்படி பாடல்களை எழுதினார்களோ அது போலவே சித்தர் பாடல்களையும் நான் எழுதி வருகிறேன். அது விரைவில் அது ஒரு புத்தகமாக வெளிவரும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறேன். இதையெல்லாம் என் சாதனைகள்தான். பல நாடுகளுக்கு சென்று வந்தது. ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு நகரத்தில் வாழ்ந்து பல நாடுகளுக்கு என்னால் செல்ல முடிந்தது. அங்கே சென்று படம் எடுத்து வந்துள்ளேன் என்பது எனக்கு ஒரு சாதனையாகத்தான் தெரிகிறது. என்னை அமெரிக்காவிற்கு அழைத்து சென்றார்கள். அங்கே ஒரு நான்கு மாநிலங்களை சுற்றி வந்துள்ளேன். ஒரு ஆன்லைன் ட்ரேடிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங் என்று தங்க நகைகளையும் வெள்ளி நகைகளையும் அதை உருவாக்கி அதை வியாபாரம் ஆன்லைன் மூலம் செய்துள்ளேன். அது எல்லாம் எனக்கு பெருமைதான். நிச்சயமாக வாழ்க்கையில் நானும் ஒரு சாதித்திருக்கிறேன் என்று பலருக்கு தெரியும், எனக்கும் தெரியும், என்னுடைய பிள்ளைகளுக்கும் தெரியும். எனவே சாதனை என்பது நம் மனதில் இருந்து வெளியே வருவதுதான். இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அதனுடைய இலக்கு, அதை நோக்கி சென்றடைவது, அது பலரை க கவரும், பலரை பார்க்கும், அவருடைய கருத்துக்கள் வெளியே வரும். அதெல்லாம் வந்து ஒரு சாதனைகள்தான். மனிதன் பிறந்தான், மனிதன் இறந்தான், என்ன சாதித்தான் என்ற கேள்வி வரும்பொழுது இது இங்கே என்னுடைய பதிவு அந்த யூடியூபில் நிற்கும் என்று சொல்லி நானும் ஒரு சாதனையாளன்தான் எனக்குள்ளே நீங்கள் அறிந்து அதை பாராட்டினால் மிக்க மகிழ்ச்சி. நானும் அப்படி சாதனை செய்துள்ளேன் என்று இவர்கள் தெரிவிக்கும் பொழுது, எழுதும் பொழுது நான் புலகாங்கிதம் அடைவேன், மகிழ்ச்சி அடைவேன்.